வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் ஒரு ஆண் தன் காதலை வெளிப்படுத்த முடியாமல் தவிக்கும் போது தன் காதலை ஒரு கவிதையாக எழுதி தன் காதலியிடம் வாசிப்பதைப் போல் இன்றைய கவிதை. வாருங்கள், கவிதைக்கு செல்வோம். உன்னிடத்தில் சொன்னால்தான் காதலா? உன்னிடத்தில் சொன்னால்தான் காதலா? இல்லை, என் கண்கள் உன்னை கொள்ளை கொண்டதும் காதல், என் இதயம் உன்னை சிறைப்படுத்தியதும் காதல். உன் பெயரை உச்சரிக்கையில் என் நாடி நரம்புகளும் நாதம் எழுப்புமே, அதுவும் காதல். தென்றலாக நீ என்னை கடக்கையில் இரும்பாறையான என் இதயம் இனம் புரியாமல் துடிதுடிப்பதும் காதல். உன் ஓர பார்வையில் என் உயிர் துடிப்பதும் காதல். உன் நினைவுகளுக்கு என் இரவு நேரங்கள் இரையாவதும் காதல். உன் புன்னகைக்காக நான் காத்திருப்பதும் காதல். உன் புன்னகையே என் பசியாற்றுவதும் காதல். கோயில்களில் நான் உன்னை கும்பிடுவதும் காதல். கோவில்களில் நான் உன்னை கும்பிடுவதும் காதல். என் மனக்கோவிலில் கலசமாக நீ வீற்றிருப்பதும் காதல். என் மனப்புத்தகத்தில் கவிதையாய் நீ இருப்பதும் காதல். உன் மால்விழி பார்வையில் நான் கம்பனானதும் காதல். உன்னை கண்ட நாள் முதல் நான் ஆத்திகனானதும் காதல். உன்னை காணாத நாட்களில் நான் நாத்திகனானதும் காதல். உன்னை கண்ட நாள் முதல் நான் ஆத்திகன் ஆனதும் காதல். உன்னை காணாத நாட்களில் நான் நாத்திகனானதும் காதல். என் முத்தங்கள் உன் இதழோடுதான் என்றாலும் காதல். இல்லையேல் பாச கயிற்றோடுதான் என்றாலும் காதல். உன் சிரிப்பே எனக்கு சங்கீதமானதும் காதல். நீ சிரிக்காத நாட்களில் என் மனம் முகாரியில் மூழ்கியதும் காதல். தினம் உன் தரிசனம் நான் காண நினைப்பதும் காதல். உன்னை காணாத நாட்களில் என் உயிர் கசிவதும் காதல். தினம் உன் தரிசனம் நான் காண நினைப்பதும் காதல். உன்னை காணாத நாட்களில் என் உயிர் கசிவதும் காதல். நான் மணக்கோலம் உன்னோடு கொண்டாலும் காதல், இல்லையேல் மண்ணோடு கொண்டாலும் காதல். நான் மணக்கோலம் உன்னோடு கொண்டாலும் காதல், இல்லையேல் மண்ணோடு கொண்டாலும் காதல். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.